கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்து விசுவாசியாதவர்களை அழித்தார். ஒன்னு அஞ்சு யூதா. விசுவாசியாதவர்களை இருக்கீங்களா? நம்ம யார்? விசுவாசிக்கிற இனம். விசுவாசத்திற்குள் அந்த பெட்டிக்குள் என்னென்ன இருக்கு அப்படின்னா கட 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 கடன்னு சொல்லணும். இதெல்லாம் இருக்கு. என்னுடைய செழிப்பு இருக்கு, என்னுடைய சுகம் இருக்கு, என்னுடைய விடுதலை இருக்கு, என்னுடைய மன்னிப்பு இருக்கு, என்னுடைய நீதியின் வாழ்க்கை இருக்கு, என்னுடைய பரிசுத்தம் இருக்கு, எனக்கு நித்திய ஜீவன் இருக்கு. ஸ்தோத்திர. இதெல்லாம் விசுவாச பெட்டிக்குள்ள இருக்கு. திறந்து பாத்தியா? நான் தினமும் திறந்து பார்க்கிறேன். இந்த சின்ன பிள்ளைங்களை பார்த்தீங்களா? ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டோம்னா அதை திறந்து திறந்து பெட்டியிலேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சின்ன பிள்ளையா மாறிடணும். அடிக்கடி விசுவாச பேக்கை திறந்து பார்க்கணும். இதெல்லாம் எனக்கு இருக்கு, எங்க அப்பா கொடுத்துருக்கிறாரு. ஸ்தோத்திரா. ஆகவே விசியா விசுவாசியாதவர்களை காலி பண்ணிட்டாராம். நம்ம எல்லாம் விசுவாசிக்கிறவர்கள். ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க. ஆகவே தான் ரெண்டு கொரிந்தியர் நாலு பதிமூணு சொல்லப்பட்டிருக்கு. பவுல் சொல்லுகிறார், விசுவாசித்தேன் பேசினேன். ஆஹா ஆஹா ஆஹா. ஏங்க, நீங்க விசுவாசித்து விட்டால் பேசிக்கொண்டே இருங்கள்.